لبيك اللهم لبيك.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, நண்பர்களே, உதுஹியா கொடுக்கும் பொழுது நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய இரண்டாவது ஒரு அம்சம், இன்று குர்பான் என்று சொல்லக்கூடியது ஒரு மாஃபியாவாக மாறிவிட்டது. குர்பான் துல்ஹிஜ்ஜா மாதம் வரப்போகிறது. எனவே மாடு தட்டுப்பாடாகிவிட்டது. மாடுகளை விற்பதை நிறுத்தி கொண்டார்கள். ஏன்? 40,000 ரூபா பொறுமதியான மாட்டை இன்னும் ஒரு மாத காலத்தில் 1,20,000 ரூபாவுக்கு விற்கலாம் என்பது எனக்கும் உங்களுக்கும் தெரியாது, மாற்று மதத்தவர்களுக்கு தெரியும். ஏன் காரணம்? உதுஹியாவுடைய காலம், குர்பானுடைய காலம் வருகிறது என்பதை மாட்டு வியாபாரம் செய்யக்கூடிய மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் பதுக்கிறார்கள். இப்பொழுது மார்க்கெட்டில் மாடு கிடைக்குதில்லை. ஏன் காரணம் என்றால் உதுஹியாவுடைய காலம் வந்துவிட்டால் எங்களுக்கு மனம் சம்பாதித்துக் கொள்ள முடியும். ஒன்றை மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த நாட்டில் மாட்டுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையிலுள்ள உறவு என்ன தெரியுமா? ரெண்டே ரெண்டு உறவு தான். ஒன்று, மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடியவர்கள். ரெண்டாவது உறவோ மாட்டிறைச்சி கடை, சில்லறை கடை வைத்திருக்கக்கூடியவர்கள். ஒரு மாட்டை கொண்டு வந்து தொங்க வைத்து அதை துண்டு துண்டாக வெட்டி விற்கக்கூடிய, இதுதான் சமூகத்துக்கு தெரியும். ஆனால் பெரும்பாலான ஹோல்சேல் வியாபாரி, பெரும்பாலான மாட்டு வியாபாரி, பெரும்பாலான மாட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், அதாவது போக்குவரத்து இருக்கக்கூடியவர்கள், சுபஹானல்லாஹ், பெரும்பாலான சந்தை மாட்டுக்கு தேவையான தீன்பண்டங்களை சப்ளை பண்ணக்கூடியவர்கள், இவர்கள் அனைவர்களும் மாற்று மதத்தை சார்ந்த சகோதரர்கள். நான் சொல்ல வரவில்லை மாற்று மதத்தை சார்ந்த சகோதரிடமிருந்து நீங்கள் வியாபாரம் செய்ய வேண்டாம், கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் என்று சொல்ல வரவில்லை. நான் என்ன சொல்ல வாரேன் என்று சொன்னால், எங்களுக்கும் மாட்டுக்கும் இடையிலுள்ள சம்பந்தத்தை சொல்லுகின்றேன். இறைச்சி சாப்பிடக்கூடியவர்கள், ரெண்டாவது கடை சில்லர். ஏன் அதுவும் இருக்கிறது. எங்கட முஸ்லீம்களுக்கு முஸ்லீம்கள் தான் அந்த வியாபாரத்தை செய்கிற காரணம் என்னென்றால், மாற்று மதத்தவர்கள் அதை செய்தால் நாங்கள் வாங்க மாட்டோம் என்பதும் அரசாங்கத்துக்கு தெரியும், இந்த நாட்டினுடைய லோக்கல் கவர்மெண்ட்டுக்கு தெரியும். அதனால தான் அந்த ஆக்ஷன் போடக்குள்ள முஸ்லீம்களை தான் முதன்மைப்படுத்துவார்கள். முஸ்லீம் இல்லாட்டி அதை வாங்குறதுக்கு ஆளும் இல்லை. எனவே முஸ்லீம்களுக்கு மாட்டிறைச்சி கொடுக்கணும், எனவே முஸ்லீம்களுக்கு சில்லறை கடை திறந்து கொடுக்கணும். ஒரு மாட்டை ரெண்டு மாட்டை விற்கிறவங்க, அதுக்கு மேல் அதுக்கு அப்பால் உள்ள அனைத்தும் அவர்களுடைய வியாபாரம். மிக அன்பாக சொல்லுகின்றேன், வியாபாரம் குர்பான் கொடுப்பதற்குரிய ஒரு மிக அடிப்படையான நிபந்தனை என்ன தெரியுமா? அது குர்பானுக்கு மட்டுமல்ல, அது ஹஜ்ஜிக்கும் தான்.
அது ஒது செய்யறதுக்கு பாவிக்கப்படக்கூடிய தண்ணிக்கும் தான். என்ன சட்டம்? சமனுல் மிசில், அந்த பொருளுக்கு எந்த விலை மார்க்கெட்டில் இருக்கிறதோ அந்த விலை கொடுத்துத்தான் அதை வாங்க வேண்டும். உதாரணமாக வைத்துக் கொள்ளுங்கள், ஹஜ்ஜு செய்ய வேண்டும், 5 லட்சம் ரூபாய் இருந்தால் ஹஜ்ஜிக்கு போகலாம். ஆனால் 250 2500 வீசா தான் இருக்கிறது, 5000 பேர் ஹஜ்ஜிக்கு போகிறதுக்கு இருக்கிறாங்க. எனவே இது ஒரு demand and supply, demand and supply என்று சொல்லக்கூடிய தியரியில் நாங்கள் ஹஜ்ஜுடைய கடமையை 10 லட்சம் ரூபாவாக்கி விட்டோம். இப்போ ஹஜ்ஜனே கடமையா என்று கேட்டால் ஹஜ்ஜு கடமையாக மாட்டாது. உதாரணமாக வைத்துக் கொள்ளுங்கள், ஒது செய்ய வேண்டும், தண்ணி எங்கேயும் கிடைக்குதில்லை, கடையில் தண்ணி விற்க வச்சிருக்கிறாங்க. ஒரு லிட்டர் தண்ணி 40 ரூபா, ஒரு லிட்டர் தண்ணி 40 ரூபா. ஆனால் ஒரு பஸ்ஸில் போய்த்து ஒரு முஸ்லீம் குரூப்பில் இறங்கினாங்க. அந்த கடைக்காராளுக்கு தெரியும் இது லொஹருடைய நேரம், இவங்கெல்லாம் உது செய்யணும், எங்கேயும் தண்ணி கிடையாது, ஏண்ட கடையில் மட்டும்தான் தண்ணி இருக்குது, நான் 80 ரூபா சொன்னாலும் வாங்குவாங்க, ஏன் தொழுகையில் தொழாமல் முஸ்லீமாக முடியாது, தொழு இல்லாமல் தொழ முடியாது, அவனுக்கு தெரியும். இப்போ அவர் என்ன சொன்னார்னு சொன்னால், தண்ணியை ஒரு லிட்டர் தண்ணியை 60 ரூபாவுக்கு விற்கிறாரு. இப்போ மார்க்கம் என்ன சொல்லுது? ஒது செய்வதா தயமம் செய்வதா? இல்லை 60 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கும் வசதி இருக்குது, வசதி இல்லாமல் இல்லை, 80 ரூபா கொடுத்து வாங்கவும் முடியும், மாஷா Allah வாங்கணும். ஆனால் மார்க்கம் சொல்லுது, இப்போ நீ பணம் கொடுத்து ஒது செய்வதல்ல, அந்த பணத்தை நல்லவைகளுக்கு பாவிக்க முடியும், தயமம் செஞ்சு ஒது செய்து கொள்ளுங்கள், தயமம் செய்து தொழுது கொள்ளுங்கள். எனவே அன்பாக சொல்லுகின்றேன், இந்த குர்பான் மாஃபியாவில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். அப்படிப்பட்ட ஒரு குர்பான் எங்களுக்கு சொல்லப்படவில்லை. அப்படிப்பட்ட ஒரு குர்பானில் நாங்கள் பங்கெடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களுக்குரிய விலைக்கு, இன்றைக்கு மார்க்கெட்டில் போகிற விலைக்கு குர்பானுக்குரிய மாடு கிடைக்குதா, குர்பானை கொடுப்போம். முஸ்லீம் சமூகத்துடைய பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்றிருந்தால் இது நாங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும். நாங்கள் 100 மாடு அறுத்தோம் என்று சொல்லி நீங்கள் பெருமையாக சொல்லுவீங்க, 100 மாடு குர்பான் கொடுத்தோம்னு பெருமையாக சொல்லுவீங்க. இது யாருடைய பணம்? இது உங்களோட ஊருடைய பாடசாலை எங்கே இருக்குது? உங்களோட ஊருடைய நூலகம் எங்கே இருக்குது? உங்களோட ஊருடைய மதரசா எங்கே இருக்குது? உங்களோட ஊரில் எத்தனை குமர்கள் இருக்கிறாங்க வாழ வேண்டியவங்க? உங்களோட ஊரில் எத்தனை ஏழைகள் இருக்கிறாங்க? எத்தனை அனாதைகள் இருக்கிறாங்க? எத்தனை வீடற்றோர் இருக்கிறாங்க? இவர்கள் எல்லாம் இருக்கத்தக்கன நாங்கள் இப்படிப்பட்ட அமலை செய்து விட்டோம். நாங்கள் 40,000 ரூபா பொறுமதியான ஒரு மாட்டையோ ஒரு பிராணியையோ நாங்கள் இவ்வளவு பணம் கொடுத்து வாங்கி செய்திருக்கிறோம் என்று சொல்லி முதன்மைப்படுத்தப்பட வேண்டியவைகள் இருக்கத்தக்கன, ஃபர்து ஐன்கள் எல்லாம் பாலடைந்து இருக்கத்தக்கன, ஃபர்து கிஃபாயாக்கள் எல்லாம் பாலடைந்து இருக்கத்தக்கன ஒரு சுண்ணாவுக்கு இந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்று சொல்லக்கூடியது அவ்வளவையாத்து தெரியாத்தனத்தினால் முதன்மைப்படுத்தப்பட வேண்டியவைகள் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும் என்ற அறிவு இன்மையின் காரணமாக ஏற்பட்ட தவறுகள் என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே மிக வணியமாக சொல்லுகின்றேன், நான் சொன்ன இந்த விடயத்தையும் கவனத்தில் கொள்ளுங்கள். உலுஹியா கொடுக்க இருக்கின்ற சகோதர சகோதரிகள், ஜஸாக்குமுல்லாஹு ஹைர்.